மிகும் லாஹூன் நாங்கள் அல்லாஹ் நாடினால் உங்களோடு வந்து சேருவோம் அப்படி என்ன அல்லாஹ் நான் அல்லாஹுத்தாலா எங்களுக்கு நாடாமைப்பானா எல்லாருக்கும் மவுத் என்ன செய்வா அல்லாஹ் விதியாக எழுதிட்டான் ஆனால் இன்ஷாலா என்ன செய்யலாம் சொல்லலாம் லாஹூன் ஒய் ரஹமுல்லாஹுல் முஸ்தஃப் தீ மீன மின்னா உல் எங்களிலே முந்தியவர்கள் பிந்தியவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் தாலா ரெஹமத்து ஷீவான அஸ்ஸல் உல்லாஹ அல்லனா வளக்குமுல்லா ஆஃபியா ஏன்னா எங்களுக்கும் அதாவது உங்களுக்கும் அல்லாஹுடத்தை ஆஃபியத்தை நான் கேட்கிறேன் ஆஃபியா என்றது ஆரோக்கியம் எல்லா விஷயத்துலையும் ஆரோக்கியம் அன்புள்ள சகோதரர்களே இந்த துவா வந்து முஸ்லிம் சமுதாயம் மரணத்தை எப்படி பார்க்குது என்பதற்கு அழகான ஒரு செய்தி இது நினைச்சு பாருங்க நம்ம கபருக்கு போய் என்ன வசனம் சொல்றோம் நாங்கள் அல்லா நாடினால் உங்களோடு வந்து சேருவோம் இது வந்து இஸ்லாமிய சமுதாயம் மரணத்தை வாழ்க்கையில் ஒரு அபசகுணமான மோசமான ஒரு சப்ஜெக்டாக பார்க்கவே இல்லை என்பதற்கான ஒரு செய்தி அப்படியா இல்லையா ஒரு அழகான ஒரு செய்தி இந்த இடத்துல வந்து முஸ்லீம்கள் வந்து மரணம் என்ற ஒரு சப்ஜெக்ட் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு இன்சிடென்ட் அது ஏன்னா மரமே நோக்கி இன்னும் சொல்ல போனா அதான் அவங்களுடைய லட்சியமே மரணம் மரணத்து என்றது இந்த அடிப்படையில் அவங்க பாக்குறாங்க என்பதற்கான ஒரு செய்தி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பாருங்க இந்த செய்தி சஹி முஸ்லீம்ல இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருவ முன்னூத்தி இரண்டாவது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி இந்த செய்தியில ரசூல் சல்லாஹ் அலி வசல்லம் கபர்களுக்கு போனால் சொல்வதற்கு கற்றுக் கொடுப்பார்கள் இந்த வார்த்தையை கற்றுக் கொடுப்பார்கள் வருது ஆனா அதுல இந்த வாசனம் வரலாஹு போட்டிருப்பாங்க சரியா அப்படி பிரேக்கட் பொதுவா ஹதீசுடைய மத்தனங்களுக்குள்ள வந்த அர்த்தம் இது ஒரு அறிவிப்புள்ள இல்ல இன்னொரு அறிவிப்பு வந்திருக்கு அந்த இடத்துல அதை போடலாம்னு அர்த்தம் அந்த வார்த்தையோட வார செய்தி வந்து முஸ்லீம்ல இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஒன்று இப்ப நான் சொன்ன அந்த வார்த்தை இல்லாமல் அந்த வார்த்தையோடு செய்கிறது வருகிறது சரி அந்த இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஒன்னுல வரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா ரசூலுல்லாயி சல்லாஹ் வசல்லம் அவர்கள் என்னில் என்னோடு தங்க வேண்டிய இரவுல ஒரு தடவை ரசூசல்ல ஜியாரத்துக்கு என்ன போனார் கபருக்கு போனாங்க அப்ப நான் ரசூல்லாங்கிட்ட கேட்டேன் காலத் குல் து கைஃப அகூலுலஹும் நான் எப்படி அந்த இட அவர்களுக்கு சொல்லுவது அந்த கபர் ஜியாரத்துல நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவது என்று கேட்டார்கள் அந்த தான் அந்த வார்த்தை வருது அப்ப அர்த்தம் என்ன பெண்கள் ஜியார் சேலாமன்றதுக்கான வார்த்தை அதுல இருக்குதா இல்லையா எது நான் அவர்களுக்கு என்ன சொல்வது அப்படின்னு யார் கேட்கிறாங்க ஐஷா ரதியுல்லாவன் கேட்கிறாங்க அப்ப என்ன புரிஞ்சுக்கொள்ளும்னு சொன்னா பெண்கள் ஜியாரத் என்பது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் அல்ல எது தடை செய்யப்பட்ட விஷயம்டா ஆண்கள்ட அளவுக்கு அதிகமாக போறது பெண்கள் வந்து என்ன தடை செய்யப்பட்ட விஷயம் காரணம் என்ன தெரியுமா கபர் ஜியாரத்துக்கு என்னது கபரை போய் பார்த்து மரண விஷயங்கள் என்ன செய்யணும் ஞாபகப்படுத்திக் கொள்வது இந்த உலகத்துல இஸ்லாம் வழங்கிய அதாவது உலகத்துல இறைவன் வழங்கிய அதாவது சந்தோஷங்கள் மகிழ்ச்சியில தான் இஸ்லாம் சொல்லுது பெண்களை பெண்களும் கபர் நெருங்க நிறைய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா கபர்ல ஜியாரத்துக்கு போனா என்ன செய்யும் கபர் ஞாபகம் வருமா மரணம் ஞாபகம் வரும் ஆணுக்கு ஞாபகம் வருமா கல்யாணம் விடுமாறி ஆக்கிட்டா கபரை வராது ஏன் பெண்கள் இயல்புலையே மார்க்கத்தோட வாரவும் குறிப்பாங்க மார்க்க ட்ரெஸ்ஸோட வாரவும் குறிப்பாங்க நினைச்ச மாதிரி வாரவும் என்ன செய்வாங்க இருப்பாங்க அப்ப எந்த இறைவனை ஞாபகப்படுத்த வேண்டிய இடத்துல என்ன ஞாபகம் வரும் வரும் அதனால ரசூல் நீங்க குறைச்சிக்கங்கிட்டாங்க வணங்கிட்டா நீங்க போவதை குறைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூல் சொல்லிவிட்டார்கள் என்பதை நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இதுதான் பெண்களை வேணான்னு சொல்றது பெண்கள் என்ன நினைச்சிட கூடாது பெண்களை வந்து அப்படி இல்லை பெண்களை வந்து எங்கேயாவது மார்க்கம் வந்து நீ முன்னுக்கு வராதே தடுக்குதுன்னா உனக்கு வரக்கூடாதுக்கான தடுக்காது உனது ஒழுக்கம் ஒன்றில் ஒன்னையே போகுது அல்லது பாதிக்க போகுது இதை தவிர பெண்களை விஷயத்துல எதுல இஸ்லாம் என்ன செய்யாது தடுக்காது என்பதை பெண்களை வந்து இஸ்லாம் என்ன செய்யாது தலைமைத்துவம் பொறுப்படுக்காதுன்னு சொல்லுது அறிவியல் லீட் பண்ணக்கூடிய திறமையில் நடத்துக்கா நிறைய பேர் அப்படி நினைக்கிறேன் அப்படி எதுவுமே இல்ல இன்னும் சொல்ல போனா குருவான் எல்லா மன்னர் மார்கிட்ட வரலாறையும் சொல்லுது எல்லாரும் கெட்டு போன வரலாறு தான் குருவான் சொல்லுது ஆனா ஒரு அரசியல் வரலாறு சொல்லுது அவ இஸ்லாத்துக்கு வந்து வரலாறு குருவான் என்ன செய்யுது சொல்லுது அவ ஆண்கள்லாம் ஆலோசனை சுலைமான இஸ்லாத்துக்கு கடிதம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்கிறான் ஆண்கள்லாம் கூடி என்ன ஆலோசனை சொன்னாங்க தெரியுமா சண்டை பிடிப்பா பிரச்சனை இல்லைன்ட்டாங்க அவ சொன்னா வானா ஏண்டா அவர்கள் வந்து நுழைஞ்சி திருப்பி யுத்தம் நடந்து இங்க உள்ளவர்கள் பாதிக்கப்படுறதுக்கு முன்னால என்ன செய்யணும் பாப்போம் நான் போறேன் அப்படி என்று சரியான முடிவெடுத்து எடுத்த என்ன செய்யறா ஒரு பெண்ணுடைய முடிவை தான் சரியான லீட் பண்ணக்கூடிய ஒரு முடிவு எடுத்தா அவ அரசியல் ஆட்சியில் அழிக்கிறா சரியான முடிவெடுத்து டோட்டல் சமுதாயம் இஸ்லாத்துக்கு வரது காரணமாக இந்த ஒரு ஆட்சி பெண் அப்ப இஸ்லாம் வந்து ஆட்சியில இருந்து அவங்க ஒழுங்கா நடத்த மாட்டாங்க இஸ்லாம் என்ன செய்யல சொல்லவில்லை ஏன்னு சொன்னால் இது நம்ம சரியான பார்வை இஸ்லாம் என்ன சொல்லுச்சுன்னா நீ ஆட்சிக்கு வந்து என்று சொன்னா ஒழுக்கம் கட்டுப்பாடு இவைகள் விஷயத்துல ஒன்னால என்ன செய்ய முடியாது இந்த நாட்டுல நிற்க முடியாது அது உனக்கு ஒரு நாள் லீட் பண்ண முடியாது ஏன்னா பெண் என்று இருக்கிற நேரத்தில் அவனுக்கு பக்கத்துல யாரும் எல்லா பெண்களை வச்சுக்கிறதாப்ப முதலமைச்சர் பெண்கள் எல்லாரும் பெண்கள் ஏ உனக்கு பாதுகாப்பு பெண்கள் தான் சரியா கடைசியில நீ என்ன செய்ய வேண்டிய உன பாதுகாப்பு அத்து இது என்ன ஆராயிப்பான் ஆணாகரிப்பான் ஆண் என்ற இடத்துக்கு அது வந்துட்டேன்னு சொன்னா அது உனக்கு என்ன செய்யும் ஒழுக்க ரீதியா பாதிக்கும் என்ற தடையைத் தவிர இஸ்லாம் ஒரு நாள் என்ன செய்யல இதை தடை செய்யவில்லை இதை வந்து யார் தவறாக விளங்கப்படுத்தினாலும் சரி இந்த விஷயத்தை இந்த நோக்கில் நம்ம என்ன செய்யணும் புரிஞ்சு கொள்ளணும் இல்லையா குருவான சொல்லக்கூடிய அந்த வரலாறு என்ன செய்ய வேண்டிய வரும் நாங்க தவறாக விளங்க வேண்டிய அல்லாஹுத்தலாத எந்த ஒரு அதாவது மேலதிக இது செய்தியும் இல்லாம அல்லாஹுத்தலா இந்த சம்பவத்தை என்ன செய்யறா குருவான்ல சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இது அதாவது இந்த ஜனாசா விஷயத்தினுடைய அதாவது கடைசியான பாடமாக அவர் என்ன செய்யறாரு பதிவு செய்திருக்கு